அறப்பளீசுர சதகம். நன்மக்கட்பேறு. ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த பிள்ளைகள் எப்படியெல்லாம் கடமைகளை செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுக்கான இலக்கணம் வகுத்திருக்கிறாரு அம்பலவான கவிராயர். தம் குலம் விளங்கிட பெரியோர்கள் செய்து வரும் தருமங்கள் செய்து வரலும் தன்மமிகு தானங்கள் செய்தலும் கனயோக சாதகன் எனப்படுதலும் மங்குதல் இல்லாத தன் தாய் தந்தை குருமொழி மாறாது வழிபாடு செயலும் வழி வழி வரும் தமது தேவதா பத்திபுரி மார்க்கமும் தீர்க்க ஆயுளும் இங்கித குணங்களும் வித்தையும் புத்தியும் இவையெல்லாம் உடையவன் புதல்வனாம், அவனையே ஈன்றவன் புண்ணியவனாம் அப்படின்னு சொல்லிட்டு அழகா ஒவ்வொரு கருத்தாக சொல்லிக்கிட்டு வர்றாரு. எப்பயுமே ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைங்க தன்னை தன்னோட பெரியவர்கள் என்னென்னவெல்லாம் நல்ல காரியங்கள் செய்து வந்தாங்களோ அதையெல்லாம் தாமும் தவறாமல் கடைபிடிக்க வேண்டும். ஏன்னா எப்பயுமே ஒரு குடும்பம் நம்மளே தான் நம்பி இருக்குது. அப்போ தான் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெரியவங்களும் எதை எதையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களோ அதை நல்லா உன்னிப்பாக கவனிக்கணும். நல்ல விஷயங்களை உன்னிப்பாக கவனித்து அதை அப்படியே ஃபாலோ பண்ணி செஞ்சு கொண்டுக்கிட்டே வரணும். அப்போ தர்ம காரியங்கள் நிறைய செய்யணும் அப்படின்றாங்க. எப்பயுமே தான் நல்லா இருக்கிற மாதிரி அடுத்தவங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நினைக்கிறது தான் மனுஷங்களோட ஒரு நல்ல குணம். அந்த மாதிரி தான் அந்த தர்ம காரியம் அப்படிங்கிறது மற்றவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக செய்யக்கூடிய ஒரு காரியம். அப்போ அந்த காரியத்தை எடுத்து செய்யக்கூடியவனா ஒரு நன்மக்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, தானங்கள் செய்தலும் அடுத்தவங்களுக்கு கொடுக்கறது எப்பயுமே அந்த ஈகை பண்பு அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்குள்ளேயுமே அடிப்படையான ஒரு பண்பாக இருக்கணும். அப்போ தானங்கள்ங்கிறது இல்லாதவங்களுக்கு தங்கிட்ட இருக்கக்கூடிய பொருள்களை எடுத்து கொடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லை, எப்பயுமே தன்னோட அம்மா அப்பா குரு என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே கேட்டு நடக்கணும் அப்படின்றாங்க. எப்பயுமே தந்தை சொல்மிக்க மந்திரம் கிடையாது இல்லையா? தாயை போல ஒரு சிறந்த கோயில் கிடையாது, தந்தை சொல்மிக்க மந்திரமும் கிடையாது. அதே மாதிரி மாதா பிதா குரு தெய்வம், அம்மாக்கும் அப்பாக்கும் அப்புறமா யார் இருக்கிறாங்க அப்படின்னா குரு தான் இருக்கிறாரு. அப்போ இந்த மூணு பேரையும் எப்பயுமே தனது இதயத்தில் வச்சு பாதுகாக்கக்கூடியவனா ஒரு புதல்வன் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ எப்பயுமே இவங்க மூணு பேரும் நமக்கு எப்பயுமே கெட்டு கெடுதல் சொல்லியே தரவே மாட்டாங்க, நல்லது மட்டும்தான் சொல்லி தருவாங்க. அப்போ அந்த நல்லதை அப்படியே அந்த புதல்வன் நான் கேட்டு நடக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல சொல்கிறாரு அம்பலவான கவிராயர். அது மட்டும் இல்லை, தீர்க்க ஆயுளை கொண்டவனாக இருக்கணும். நல்ல நீண்ட ஆயுளை கொண்டவனா இருக்கணும். அப்போ எப்போ நீண்ட ஆயுள் கிடைக்கும்? எப்பையெல்லாம் தா தர்ம தானங்கள் வந்து அதிகமாக ஒருத்தன் செய்கிறானோ அவனுக்கு நீண்ட ஆயுளை அந்த கடவுள் கொடுப்பார். அப்போ நீண்ட ஆயுளை கொண்டவனாக ஒரு புதல்வன் இருக்கணும். அது மட்டும் இல்லை, இங்கித குணங்களும் எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு வரைமுறை அறிந்து தான் ஒரு புதல்வன் நடந்துக்கணும். எப்பயுமே இடம் பொருள் ஏவல் அறிஞ்சு தான் நடக்கணும். அது மனித ஒரு இயல்பு. அந்த மாதிரி தான். அப்போது எந்த இடத்துல யாருக்கிட்ட எப்படி எவ்வாறு நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு வரைமுறை இருக்குது. அதை ஒவ்வொரு புதல்வனும் நல்ல விதமாக தெரிஞ்சுக்கணும். சிரிக்க வேண்டிய இடத்துல சிரிக்கணும், அழுக வேண்டிய இடத்துல அழுகணும். அதை விட்டுப்புட்டு எப்பயுமே மாறி நடக்கக்கூடாது. ஒரு வகுப்பறையில் ஒரு மாணவன் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னா அதன் பிரகாரம் தான் நடக்கணும். ஒரு பொதுவாக ஒரு விசேஷ நிகழ்ச்சியில் ஒருத்தன் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னா அதன் பிரகாரம் தான் நடந்துக்கணும். அந்த இடத்துல மாறி நடந்துக்கவே கூடாது. இப்போ ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு திருமண நிகழ்வுக்கு போகிறோம், அங்கே போயிட்டு சோகமாக உட்காந்துட்டு இருக்கிறது நல்லாவே இருக்கிறாது. அதே மாதிரி ஒரு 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 இழப்பான ஒரு ஒரு வீட்டுக்கு போகிறோம், ஒரு மனித உயிரை இழந்த ஒரு வீட்டுக்கு போகிறோம், அந்த வீட்டில் போய் நம்ம சிரிச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்லாவே இருக்காது. ஸோ எந்தெந்த இடத்துல எப்படி நடக்கணுங்கிற ஒரு முறை இருக்குது. அந்த முறை அறிந்து தான் ஒரு புதல்வன் நடக்கணும். அது மட்டும் இல்லை, வித்தையும் புத்தியும் ஈகையும் சன்மார்க்கமும். வித்தை நல்ல விதமான செயல்பாடுகளை கொண்டவனாக இருக்கணும். அந்த தான் எந்த செயலை எடுத்து செஞ்சாலும் அதில் இடையில நிப்பாட்டாமல், நல்ல செயல்களை இடையில் நிப்பாட்டாமல் அதை முழுமையாக செய்து முடிக்கக்கூடிய அளவுக்கு திறமை வாய்ந்தவனாக ஒரு புதல்வன் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல அம்பலவான கவிராயர் சொல்கிறார். அது மட்டும் இல்லை, புத்தி நல்ல புத்தியாக இருக்கணும். எப்பயுமே எண்ணம் போல் வாழ்க்கை தான். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதன் பிரகாரம் தான் நமது வாழ்க்கை அமையும். ஸோ ஒவ்வொரு புதல்வனுமே நல்ல புத்தியை கொண்டவனாக இருக்கணும். அது மட்டும் இல்லை, நல்ல வழிகளை பின்பற்றக்கூடியவனாக இருக்கணும். அப்படி இருப்பவன் தான் நல்ல புதல்வன். இந்த மாதிரி புதல்வனை பெற்றவங்க ஒரு புண்ணியம் செஞ்சவங்களா பார்க்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்பலவான கவிராயர் சொல்றார். நன்றி.